நண்பர்களே, இன்னைக்கு நாம பஞ்சதந்திர கதைகள்ல வர ரெண்டு கதைகளை பத்தி பார்க்க போறோம். பஞ்சதந்திர கதைகள் உலக புகழ் பெற்றது. கதைனா எப்படி இருக்கணும் அப்படிங்கிற கேள்விக்கு எடுத்துக்காட்டா இருக்கிற புத்தகத்துல இந்த பஞ்சதந்திர கதையும் ஒண்ணு. இது சின்ன வயசுல இருந்து பெரியவங்க எல்லாருக்கும் பிடிக்கும். வாங்க கதைக்குள்ள போலாம். ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி ஒரு சாமியார் இருந்தாரு. அவர் பேரு தேவசன்மா. அவரு பிச்சை எடுத்து பழச்சிட்டு வந்தாரு. பிச்சை எடுத்து சேர்த்து வச்ச காசு எல்லாத்தையும் ரொம்ப செலவு பண்ணாம கஷ்டப்பட்டு ஒரு பணப்பையில சேர்த்து வச்சாரு. இவர் இப்படி பணம் சேர்த்து வச்சிருக்கிறது யாருக்கும் தெரியாது. இதை எப்படியோ ஆசாட பூபதி அப்படிங்கிறவனுக்கு தெரிஞ்சது. இவன் ஒரு திருடன். திருடி பொழைக்கிறது தான் இவனோட தொழில். சாமியாரோட பணத்தை திருடிட்டா நம்ம வாழ்நாள் முழுக்க திருட தேவையில்லை, வாழ்க்கை முழுக்க சந்தோஷமா இருக்கலாம் அப்படின்னு நினைச்சு ஒரு தந்திரம் பண்ணான். நேரா சாமியார் தேவசன்மா கிட்ட போய், எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகல, என்ன சீசனா ஏத்துக்கிட்டு எனக்கு நல்வழி காட்டணும் அப்படின்னு சொல்லி கால்ல விழுந்தான். சாமியாரும் அவனை சந்தோஷமா சீஷனா ஏத்துக்கிட்டாரு. இந்த திருடன் சாமியார்கிட்ட ரொம்ப நல்லவன் மாதிரி நடிச்சான். காலமிக்கி விட்டான், தண்ணி எடுத்துட்டு வந்தான், சாப்பாடு கொடுத்தான், இப்படி பணிவிடைகளை செஞ்சான். சாமியாரும் நமக்கு நல்ல சீசன் கிடைச்சிருக்கான் அப்படின்னு சந்தோஷமா இருந்தாரு. எங்க போனாலும் இந்த திருடனை கூடவே கூப்பிட்டுட்டு போனாரு. இப்படி இருக்கையில ஒரு நாள் ஒரு பிராமணன் ஒருத்தன் இவங்க ரெண்டு பேருக்கும் விருந்து வச்சான். விருந்து சாப்பிட்டு முடிச்சு அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப தூரம் போன பிறகு அந்த திருடன் தன்னோட தலையில இருந்த துரும்ப காமிச்சு, சுவாமி, நமக்கு சோறு போட்ட அந்த பிராமணர் வீட்டுல இருந்து இந்த துரும்பு என்ன அறியாம ஒட்டிக்கிட்டு வந்துருச்சு. விருந்து கொடுத்தவன் வீட்டு பொருளை அது துரும்பா இருந்தா கூட எடுத்துட்டு வரக்கூடாது. நான் ஓடி போய் இந்த துரும்ப கொடுத்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச தூரம் போய் ஒரு மறைவான இடத்துல ரொம்ப நேரம் உட்கார்ந்துட்டு சாமியார்கிட்ட வந்தா. இது நடந்த பிறகு சாமியார் தேவசன்மாக்கு இந்த திருட மேல ரொம்ப நம்பிக்கை வந்துருச்சு. ஒரு நாள் சாமியாரும் சீசனும் குளத்துல குளிக்க போனாங்க. குளத்துல இறங்கி கை கால் கழுவிட்டு வர்றதுக்கு சாமியார் போறப்போ அவர் ரொம்ப வருஷமா சேர்த்து வச்ச பணப்பைய கரையில இருந்த சீசன் கிட்ட கொடுத்துட்டு, இத பத்திரமா வச்சிரு, எங்கேயும் போட்டுறாத அப்படின்னு சொல்லிட்டு குளத்துக்கு போனாரு.
சாமியார் கை காலெல்லாம் கழுவிட்டு திரும்பும்போது குளத்துக்கு மறுபக்கத்துல ரெண்டு ஆட்டுக்கடா முட்டி மோதி சண்டை போட்டுட்டு இருந்துச்சு. தூரத்துல இருந்து இத பார்த்துட்டு இருந்த நரி, ரெண்டு ஆட்டுக்கடாவும் சண்டை போட்டா அதோட தலையில இருந்து வர ரத்தத்தை குடிக்கலாம் அப்படின்னு அங்க வந்துச்சு. ரெண்டு கடாக்களுக்கு இடையில புகுந்து ரத்தம் குடிக்க ஆரம்பிக்கும் போது நரி அதுக்கு இடையில மாட்டிக்கிட்டு உயிரையே விட்டுருச்சு. இத வேடிக்கை பார்த்துக்கிட்டே சாமியாரு தன்னை மறந்து நின்னாரு. இதுதான் சரியான சமயம், இதை விட்டா வேற நல்ல சமயம் கிடைக்காதுன்னு தெரிஞ்சு திருடன் சாமியார் தங்கிட்ட கொடுத்து வச்சிருந்த பணப்பைய எடுத்துட்டு ஓடி போயிட்டான். காட்டுக்குள்ள எங்கேயோ போய் அப்படியே மறைஞ்சிட்டான். திரும்பி வந்த சாமியார் சீசனை காணாம ரொம்ப வருத்தப்பட்டாரு. அவனை தேடி ஊர் ஊரா அலைஞ்சாரு. அப்படி அலைஞ்சதுதான் மிச்சம். கடைசி வரைக்கும் திருடனை கண்டுபிடிக்க முடியல. கஷ்டப்பட்டு ரொம்ப வருஷமா சேர்த்து வச்ச பணத்தை இந்த சீஷன் கொண்டு போயிட்டானேன்னு ரொம்ப கவலைப்பட்டாரு. அறிவே இல்லாம இந்த சாமியார் தேவசன்மா தன்னோட பணத்தை இழந்தாரு. யோசனையே இல்லாம ஆட்டுக்கடாவுக்கு நடுவுல போய் நரி மாட்டிக்கிட்டு உயிரையே விட்டுருச்சு. இந்த சாமியார் மாதிரிதாங்க பல பேரு கஷ்டப்பட்டு சேர்த்து வச்ச பணத்தை இழக்குறாங்க. டெலகிராம் மூலமாவோ வாட்ஸ்அப் மூலமாவோ பார்ட் டைம் ஜாப்னு சொல்லி இப்போ நிறைய மெசேஜ் வருது. பார்ட் டைம் ஜாப்ல கொஞ்சம் பணம் கட்டுனா நிறைய பணம் சம்பாதிக்கலாம் அப்படின்னு மோசடி கும்பல் ஆசை காட்டுனதும் அதை நம்பி நிறைய பேர் ஏமாந்து போறாங்க. உங்களுக்கு நீங்களே கேடு செஞ்சிக்காதீங்க இந்த கதையில வர்ற மாதிரி. வாங்க ரெண்டாவது கதைய பார்க்கலாம். ஒரு மரத்தோட கிளையில ஆணும் பெண்ணுமா ரெண்டு காக்கா கூடு கட்டி வாழ்ந்துட்டு இருந்துச்சு. அந்த காக்கா ரொம்ப வருஷமா அந்த மரத்தோட கிளையில தான் தங்கி இருந்துச்சு. அந்த மரத்துல இருந்த ஒரு பொந்துக்கு பாம்பு ஒண்ணு புதுசா வந்துச்சு. அந்த பாம்பு பெண் காக்கா இடுற முட்டை எல்லாத்தையும் ஒண்ணு விடாம குடிச்சிட்டு இருந்துச்சு. காக்கானால இத பொறுத்துக்க முடியல. இப்படியே இந்த பாம்பு முட்டைய சாப்பிட்டா நமக்கு சந்ததியே இருக்காதேன்னு காக்கா ரொம்ப வருத்தப்பட்டுச்சு. ஆண் காக்கா தன்னோட நண்பன் நரி கிட்ட போய் நடந்ததெல்லாம் சொல்லி யோசனை கேட்டுச்சு. அதுக்கு நரி, அந்த பாம்பை கொல்றதுக்கு நான் ஒரு யோசனை சொல்றேன். ராணி குளிக்க போற சமயத்துல அங்க பறந்து போ. அவங்க குளிக்கிறப்ப நகை எல்லாத்தையும் கழட்டி வைப்பாங்க. அதுல ஒரு நகையை எடுத்துட்டு வந்து இந்த பொந்துக்குள்ள போட்டுரு. பின்னாடி என்ன நடக்குதுன்னு பாரு அப்படின்னு நரி சொல்லுச்சு.
நரி சொன்ன மாதிரியே காக்கா அரண்மனைக்கு பறந்து போச்சு. ராணி அப்பதான் நகை எல்லாத்தையும் கழட்டி வச்சுட்டு குளிக்க போனாங்க. காக்கா போய் ராணியோட ஒரு நகைய கவ்விட்டு பறந்து போயிருச்சு. ராணி ரொம்ப சத்தம் போட்டு கூப்பிட்டாங்க. வேலையாட்கள் எல்லாரும் ஓடி வந்தாங்க. ராணி நடந்தத வேலையாட்கள் கிட்ட சொன்னாங்க. உடனே வேலையாட்களும் காக்காவை பிடிக்க காக்கா பின்னாடியே ஓடுனாங்க. காக்கா பறந்து வந்து பாம்பு இருந்த பொந்துக்குள்ள நகைய போட்டுருச்சு. இத வேலையாட்கள் பார்த்தாங்க. உடனே வேலையாட்கள் மரத்தோட பொந்த பிளந்தாங்க. அதுல இருந்து பாம்பு சீறிக்கிட்டு வெளியே வந்துச்சு. அரண்மனையில இருந்த ஆள் ஒருத்தன் தான் வச்சிருந்த வாள்னால பாம்ப ரெண்டு துண்டா வெட்டி போட்டான். பிறகு நகையை எடுத்துட்டு போய் ராணி கிட்ட கொடுத்தாங்க. இதுக்கு பிறகு காக்கா ரொம்ப சந்தோஷமா எந்த கவலையும் இல்லாம முட்டை போட்டு குஞ்சு பொரிச்சது. தந்திரத்தினால எதையும் சாதிக்கலாம் அப்படிங்கிறதுக்கு இந்த கதை ஒரு எடுத்துக்காட்டு. இந்த ரெண்டு கதையும் உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் இதே மாதிரி கதையுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.